எக்கச்சக்கமாக முடி கொட்டிகிட்டே இருக்குது, எனக்கு மட்டும் ஸ்பிளிட்டன்ஸ் வந்துட்டே இருக்குது, ஏன் தலையில் மட்டும் டேண்ட்ரஃப் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இது எல்லா ப்ராப்ளமும் சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஹேர் பேக்கை நீங்கள் ஒரே ஒரு தடவை மட்டும் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். செம்மையாக இருக்கும், சூப்பராக உங்கள் முடியவும் ஷைனிங்காக மாற்றி கொடுக்கும். Hi friends, welcome back to YouTube channel. நான் Jeswin Meena. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற 30 days hair growth சேலஞ்சோட டே 14வது நாள் தான் இன்றைக்கி. நம்ம பார்க்க போகிறது 5வது ஹேர் பேக். மொதல் 10 நாள் வரைக்கும் நம்ம 2 days once hair pack போட்டோம். அடுத்த 10 நாள் வரைக்கும் நம்ம 3 days once தான் ஹேர் பேக் போட போகிறோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற இந்த ஹேர் பேக் என்ன அப்படின்னா, உங்களோட முடியை நல்லா திக்காக மாற்றி கொடுக்கும். ஹேரை நல்லா திக்காக மாற்றி கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் ஹேரோட க்ரோத்தையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் பார்லர் போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் முடியை வீட்லேயே நல்லா ஸ்மூத்தனிங் பண்ணி கொடுக்குறதுக்கும், ஸ்ட்ரைட்டன் பண்ணி கொடுக்குறதுக்கும், ஷைனிங் லுக்கு கொடுக்குறதுக்கும் இந்த ஹேர் பேக் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது எல்லாமே நம்ம முடியில் இருந்தால் மட்டும்தான் நம்ம முடியை பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அதை கொடுக்குறதுக்கு இந்த ஹேர் பேக் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். அது போக இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் இது. ஸோ இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க போகிறது அதுதான் சோள மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, இது நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஷைனிங் லுக்கு கொடுக்கும், ஹேருக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் ஸ்பிளிட்டன்ஸ் அதிகமாக வருது அப்படின்னா உங்களோட ஸ்பிளிட்டன்ஸையும் கம்மி பண்ணி கொடுத்து ஹேரோட லுக்கையே வேறு லெவலில் மாற்றி கொடுக்கும். ஸோ இதை நம்ம இப்படி மாவாக யூஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். என்னோட ஹேர் லென்த்தை பொறுத்து நான் 4 ஸ்பூன் எடுக்கிறேன். உங்களுக்கு ஷார்ட் ஹேராக இருந்தால் நீங்கள் 2 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கூட நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அது நல்லா தண்ணியில் கரைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை டைரெக்டாக கொண்டு போய் அடுப்பில் வச்சு நல்லா பாயில் பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் பாயில் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆக ஆக இது ரொம்ப திக்காக மாறிட்டே இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நீங்கள் நினைக்கிறீங்க இது சாதாரண கார்ன்ஃப்ளவர் மாவு தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நிறைய பிராண்டில் இதுதான் ஹேர் மாஸ்க்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே மேக் பண்ணுவாங்க. நம்மளோட ஷாம்புவுமே அந்த மாதிரி தான். ஸோ நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை எப்போவுமே உங்கள் கையில் கிடைக்கும் போது அதை நீங்கள் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணி பாருங்கள். அது இன்னுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா க்ரீமியான டெக்ஸ்டரில் வந்துடும். இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. இதை இன்னுமே நீங்கள் வந்து கட்டி பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி திரள் திரளாக போயிடும். ஸோ இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். இது கூட நம்ம ரெண்டாவதாக எடுத்துக்க போகிறது அதுதான் ஆலோவேரா. நேச்சுரல் கத்தாழையாக எடுத்துக்கும் போது இதில் இருக்கக்கூடிய விட்டமின், மினரல்ஸ் நம்மளோட ஸ்கேல்ப்லேருந்து ஹேரோட எண்டு வரைக்கும் நல்லா டீப் க்ளீன் பண்ணி ஹேரில் ஸ்பிளிட்டன்ஸ் இல்லாமலேயும் பார்த்துக்கும். அது போக நிறைய பேருக்கு முடி வளர்ச்சியே ரொம்ப கம்மியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் ஆலோவேரா வச்சு ஹேர் பேக் போட்டு பாருங்கள். ஏன்னா வளராத முடியை கூட சீக்கிரமாக வளர வைக்கிறதுக்கு, முடியோட வளர்ச்சியை தூண்டுறதுக்கு இந்த ஆலோவேரா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த உள்ளே இருக்கிற ஜெல்லை ஒரு கத்தி இல்லைன்னா ஸ்பூனை வச்சு நீங்கள் நல்லா சுரண்டுனீங்கன்னா இந்த மாதிரி ஜெல் மட்டும் தனியாக வந்துடும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஹாஸ்டலில் இருக்கீங்க அப்படின்ற டைமில் உங்களுக்குலாம் மிக்சி கிடைக்காதுல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையாவது ஆலோவேரா மட்டும் பறிச்சுட்டு வர சொல்லி இந்த மாதிரி கத்தி வச்சு சுரண்டி கூட நீங்கள் ஜெல் எடுத்து ஹேர் பேக்கை அப்ளை பண்ணலாம்.
இப்போ நம்ம
நம்ம எடுத்த ஜெல்லை ஃபுல்லாக ஒரு துணியில் நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் ஒரு மாதிரி திரள் திரளாக இருக்கும். அதில் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமும் நம்ம முடியில் ஒட்டிகிட்டு இருக்கோம். அதனால் ஃபஸ்ட்டு இது ஒரு துணியில் நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம அடுத்ததாக சேர்த்துக்க போகிறது நம்மளோட ஹேர் க்ரோ சேலஞ்சோட மெயின் இன்க்ரீடியண்ட்டான முட்டை தான். முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் இன்றைக்கி நம்ம சேர்த்துக்க போகிறோம். முட்டை எடுத்துக்கும் போது இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் இது எல்லாமே நமக்கு 2 மடங்கு முடியை வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்கள் முட்டையோட வெள்ளைக்கருவை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா பீட் பண்ணிக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கருவும் ஆலோவேராவும் சேர்க்கும் போது உங்களுக்கு ஸ்மெல்லே தெரியாது. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஆலோவேரா முட்டையோட ஜெல்லை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் க்ரீமோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் மிக்ஸி யூஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ மிக்சியே இல்லாமல் கையாலேயே ஈஸியாக இந்த ஹேர் பேக்கை எல்லாருமே ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம க்ரீமியாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். பேக் அப்ளை பண்ணுறதுக்கே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நம்மளோட ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி தலையில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி சிக்கு எடுத்துக்கிடணும். எல்லா ஹேர் பேக்கும் ஆயிலி ஹேரில் தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் அந்த இன்க்ரீடியண்ட்டில் இருக்கக்கூடிய சின்ன ட்ரைனஸ் கூட நம்மளோட ஸ்கேல்ப்பை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். ஹேர் பேக்கை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களோட ஸ்கேல்பில் இருந்து முடியோட எண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது தான் எல்லா முடியும் பார்க்குறதுக்கு ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி முடியோட க்ரோத்தும் ஈவனாக இருக்கும். ஒரு சிஸ்டர் 2 டேஸ் முன்னாடி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு பக்கம் மட்டும் க்ரோத் நல்லா இருக்குது சிஸ்டர், இன்னொரு பக்கம் முடி வளரவே மாட்டுதுன்னு சொன்னாங்க. அதுக்கு நிறைய ரீசன் இருக்கலாம். ஒன்று, அவங்களோட ஹேர் பேக்கை வந்து அவங்க ப்ராப்பராக அப்ளை பண்ணாததாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கமே அவங்க தூங்கி பழக்கப்பட்டவங்களாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி ஈவனாக பிரித்து அப்ளை பண்ணுங்கள். அது உங்கள் முடியோட க்ரோத்தை இன்னுமே நல்லா ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதுக்கு இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். இந்த சேலஞ்சை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் ஹேர் பேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இது ஒரு கொண்டை போட்டு வச்சுட்டு 20 நிமிஷம் கழிச்சுட்டு நான் ஹேர் வாஷ் பண்ணிக்கிறேன். ஹேர் வாஷ் பண்ணும்போது நீங்கள் ஷாம்பு, சிக்கக்காய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஹேர் பேக் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேரும் பார்க்குறதுக்கு செம்ம ஷைனிங்காக இருக்குது. அதே மாதிரி ஹேரோட லுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைட் லுக்கில் அப்படியே ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கூட சிக்கே விழாது. நீங்கள் மொதல் தடவை சிக்கெடுக்கும் போதே ஈஸியாக வந்து சீப்பில் வந்து முடி வழுக்கிட்டே போகும். அந்த அளவுக்கு செம்ம ஷைனிங்காக இருக்கும். இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் முடியும் பார்க்குறதுக்கு செம்ம அடர்த்தியாகவும் தெரியும். ஸோ ஒன்ஸ் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்து இந்த ஹேர் பேக்கை எப்படா யூஸ் பண்ணலாம் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு செம்மையாக முடியை மாற்றி கொடுக்கும். ஒவ்வொரு ஹேர் பேக்குமே நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் முடிக்கு நல்ல ஒரு திக்னஸையும் கொடுக்கும், டேண்ட்ரஃபை நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக உங்கள் ஹேருக்கு ஸ்ட்ரைட் லுக் கொடுத்து செம்ம பவுன்சியாக மாற்றி கொடுத்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு உங்கள் முடியை ஃப்ரீயாக விட்டுருங்க. நாளை கழிச்சு நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த ஹேர் பேக்கை நம்ம நாலாவது நாள் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ரொட்டீனை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அடுத்து நான் உங்களுக்கு ஒரு செம்மையான டெலிஷியஸ் ஃபுட்டு கொடுக்குறேன். அதை நான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்க நினைக்க ஏதாவது ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுது. இந்த தடவை 15 நாள் நம்ம அதை சாப்பிட்ற மாதிரி கணக்கு பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஹேர் க்ரோத் சேலஞ்சை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபாலோ பண்ணணும்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Take care, bye.